வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். சென்னை ஆவடி ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயம் நவராத்திரி குழு விழா ஐந்தாம் நாள். ஆவடி காமராசர் நகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழா ஐந்தாம் நாளான இன்று திங்கட்கிழமை அம்மன் ஸ்ரீதேவி ராஜராஜேஸ்வரி அலங்காரத்துடன் கொலுவீற்றிருக்க வழக்கம் போல் மாலை 6:30 மணியளவில் ஸ்ரீதேவி துர்க்கை மன்றத்தை சார்ந்தவர்கள் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம குங்கும அர்ச்சனை செய்தனர். பின்னர் குழந்தைகள் பத்தி பாடல்கள் பாடிட அதைத் தொடர்ந்து திரு மாதவன் குருக்கள் தூப தீப ஆராதனை செய்திட ஆலய பூசாரி நாகராஜ் உடனிருந்தார். இறுதியில் அனைவருக்கும் அம்மன் பிரசாதம் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர்கள் திரு D.கோவர்த்தனராவ், திருமதி சசிகலா மற்றும் B.சிவசண்முகம், திருமதி ஜெயந்தி குடும்பத்தினர்கள். இறுதியில் உபயதாரர்கள் ஆலய நிர்வாகத்தின் சார்பில் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியினை ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலய டிரஸ்ட் நிறுவனர் தலைவர் லயன்.கோ.கார்த்திகேயன், செயலாளர் G.V.நடராஜன், பொருளாளர் S.T.ஜெயராமன் மற்றும் துணைச் செயலாளர்கள் M.சண்முகம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக ஆசிரியர் கோ. கார்த்திகேயன்.
அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி ஸ்ரீசக்கர பீடத்தில் ராஜேஸ்வரி சிவசக்தி ரூபத்தில் பரமேஸ்வரி. ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி உலகாளும் சக்தி ஜெகதீஸ்வரி ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. அருளாள நெஞ்சங்கள் சிம்மாசனம் 64 கலை வெஞ்சாமரம் ஒரு நான்கு வேதங்கள் சங்கீர்த்தனம் ஒரு நான்கு வேதங்கள் சங்கீர்த்தனம். ஓம்காரநாதம் அம்மா உன் தாண்டவம் ஓம்காரநாதம் அம்மா உன் தாண்டவம். ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி. பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள் மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள், பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள், பொன் மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள், சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள், சேவிக்கும் பெண்களுக்கு தாயானவள், திருமாங்கல்யம் என்னும் வாழ்வானவள், திருமாங்கல்யம் என்னும் வாழ்வானவள்.
கந்தவடி வேலா முருகா கந்தருவாய் பாலா, சந்தன பொட்டழகா முருகா தாமரை பூ அழகா.
பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் நண்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுவதும் என் அகமுற காணவும், உலகம் முழுவதும் என் அகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமியாக்கி வைத்தாய், உழன்று திரிந்த என்னை உத்தமியாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், நிழலென தொடர்ந்த முன் கொடுமையை நீங்க செய்தாய், நிழலென தொடர்ந்த முன் கொடுமையை நீங்க செய்தாய், நித்திய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகை.